அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மஹ்ஷர் பெருவெளியில் இறைவனுடைய நீதிமன்றத்தில் அனைவர்களும் கேள்விகளுக்காக காத்து கொண்டிருக்கின்ற அந்த சமயத்தில் ஒரு கூட்டம் சொர்க்கத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கும். அவர்களுடைய கழுத்துகளிலே வாள்கள் தொங்கவிடப்பட்டிருக்கும். அவர்களுடைய உடல்களில் காயங்கள் இருக்கும். இரத்தம் வழிந்தோடி கொண்டிருக்கும். பிறிதொரு ஹதீஸிலே இரத்தம் ஃப்ரெஷ்ஷாக வழிந்தோடி கொண்டிருக்கும். அந்த இரத்தமும் கஸ்தூரி மணமானதாக இருக்கும். சொர்க்கத்தினுடைய வாசலிலே போய் நிற்பார்கள். இவர்களெல்லாம் யார் என்று கேட்கப்படும். இவர்கள் சுஹதாக்கள், அல்லாஹ்வுடைய பாதையிலே அல்லாஹ்வுக்காக தன்னுடைய உயிரை நீத்தவர்கள் என்று சொல்லப்படும். பிறகு யாருடைய கூலி அல்லாஹ்விடத்திலே இருக்கிறதோ அவர்கள் எழுந்து சொர்க்கத்திற்குள் செல்லுங்கள் என்று சொல்லப்படும். மூன்று தடவைகள் இவ்வாறு சொல்லப்படும். கூட்டம் கூட்டமாக எழுந்து எந்தவித கேள்வி கணக்கும் இல்லாமல் அவர்கள் சொர்க்கத்திலே நுழைவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், சொர்க்கத்திலே நூறு படித்தரங்கள் இருக்கின்றன. அந்த நூறு படித்தரங்களும் அல்லாஹ்வுடைய பாதையிலே யார் போர் செய்கிறார்களோ அவர்களுக்காக தயார் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு படித்தரங்களுக்கு மத்தியிலே உள்ள இடைவெளி இந்த வானம் பூமிக்கு மத்தியிலே உள்ள இடைவெளியை விடவும் அதிகமானது என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு மனிதர் போரிலே கலந்து போரிலே ஷஹீதாகி விடுவாரேயானால் அவருக்கான உயரிய அந்தஸ்தாக மஹ்ஷரிலே அவருக்கு எந்த விதமான கேள்வியும் இல்லை, நேரடி சொர்க்கம் என்பதாக சொல்லப்பட்ட செய்திகளை நாம் பார்த்தோம். சாதாரணமாக போரிலே கலந்தவருக்கே இவ்வளவு சிறப்புகள் என்றால், இஸ்லாத்தினுடைய முதல் போர் இன்றைய தினம் நடந்ததே பத்ரு போர்.
அந்த போரிலே கலந்து கொண்டவர்களுடைய சிறப்புகளை நாம் என்னவென்று சொல்லுவது? அவர்களுடைய மறுமையுடைய நிலையை நாம் என்னவென்று சொல்லுவது? காரணம், பத்ரு போர் என்பது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நடந்த ஒரு போர். அவர்களிடத்திலே ஈமானையும் அல்லாவின் மீதுள்ள நம்பிக்கையையும் தவிர வேற எந்த ஒன்றும் அவர்களிடத்திலே இல்லை. தன்னை விட மூன்று மடங்கு அதிகமானவர்களோடு எந்த விதமான போர் அனுபவமும் இல்லாமல், போர் தளவாடங்களும் இல்லாமல், எந்த விதமான போர் வாகனங்களும் இல்லாமல் ரமலானுடைய மாதத்திலே நோன்பு வைத்தவர்களாக, கடும் வெயிலிலே, கடும் பாலைவனத்திலே, இத்தனை எத்தனை சிரமங்களுக்கு மத்தியிலே அல்லாவின் மீது கொண்ட நம்பிக்கை, அல்லாவினுடைய உதவியின் மீது கொண்ட நம்பிக்கை, இதை தவிர வேறு எதுவும் இல்லாமல் நடந்த அந்த போர், அதிலே கலந்து கொண்ட அந்த சஹாபாக்கள் ஆக உயரிய அந்தஸ்துக்கு உரியவர்கள். ஹாரிசத்து இப்னு சுராகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்று ஒரு சஹாபி, அவர்களுடைய தாயார் நபிகளாரிடத்திலே வந்து, யா ரசூலல்லாஹ், என்னுடைய மகனின் மீது நான் எவ்வளவு அன்பு வைத்திருந்தேன் என்பது உங்களுக்கு தெரியும். என்னுடைய மகன் பத்ரு போர்க்களத்திலே ஷஹீதாகி இருந்தார். என்னுடைய மகன் எந்த நிலையில் இருக்கிறார், சொர்க்கத்திலே இருக்கிறாரா இல்லையா என்பது எனக்கு தெரிந்துவிட்டால் நான் அமைதியாக போய்விடுவேன். இல்லை என்றால் நான் என்ன செய்வேன் என்பது எனக்கே தெரியாது என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஹாரிஸத் இப்னு சுராகா அவர்களுடைய தாயார் சொல்லுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பார்த்து சொன்னார்கள், சொர்க்கம் என்றால் ஒரு சொர்க்கம் என்று நீ நினைத்துக் கொண்டாயா? இல்லை, சொர்க்கம் அதிகமான சொர்க்கங்கள் இருக்கின்றன. உன்னுடைய மகன் ஹாரிசா ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற உயரிய சொர்க்கத்திலே இருக்கிறார். ஆம், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்பது ஆக உயர்ந்த சொர்க்கம். அதை விட ஒரு பெரிய ஒரு உயர்ந்த சொர்க்கம் எதுவுமே இல்லை. நபிகளார் சொல்லுவார்கள், நீங்கள் சொர்க்கத்தை கேட்பதாக இருந்தால் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கேளுங்கள் என்பார்கள். அப்படிப்பட்ட சொர்க்கத்திலே ஹாரிசத் இப்னு சுராகா இருக்கிறார். ஹாரிசத் இப்னு சுராகா பத்ரு போரிலே கலந்து பத்ரு போரிலே சண்டையிட்டு ஷஹீதானவர் அல்ல. பத்ரு போர் நடப்பதற்கு முன்னால் தண்ணீருக்கான பொறுப்பிலே இருந்தவர். அவர் தண்ணீர் எடுக்க சென்ற பொழுது எங்கிருந்தோ வந்த ஒரு அம்பு அவரை குத்தி அவரை ஷஹீதாக்கி இருந்தது. முதன் முதலாக பத்ரு போரிலே போர் நடப்பதற்கு முன்னால் ஷஹீதானவர் ஹாரிசா.
கண்ணியத்திற்குரியவர்களே, கவனமாக கேட்க வேண்டும். போரிலே கலந்து கொள்ளாத பத்ரு போருக்கு தண்ணீர் எடுத்து கொடுப்பதற்காக சென்ற ஹாரிசா ஷஹீதானார். அவருக்கு சொர்க்கத்திலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயரிய சொர்க்கம் என்றால், பத்ரு போரிலே கலந்து கொண்டு வாழ்வீச்சிலே கலந்து கொண்டு ஷஹீதானவர்களுடைய அந்தஸ்துகளை என்னவென்று சொல்லுவது? பத்ரு போரிலே கலந்து கொண்டவர்களுடைய அந்தஸ்தை என்னவென்று சொல்லுவது? அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமயம் என்னையும் ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களையும் மிக்தாத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களையும் அழைத்து, நீங்கள் மூவரும் மக்காவை நோக்கி சென்று கொண்டிருக்கின்ற ஒரு பெண்ணை தேடி செல்லுங்கள். அந்த பெண் ரவுலத்தே ஹாஹ் என்ற இடத்திலே சென்று கொண்டிருக்கிறார். அவளிடத்திலே சென்று அவளிடத்திலே ஒரு கடிதம் இருக்கிறது, அதை பெற்றுக் கொண்டு வாருங்கள் என்று அனுப்பி வைக்கிறார்கள். மூவரும் வேகமாக குதிரையிலே சரியாக ரவுலத்துல் ஹாஹ் என்ற இடத்திலே சென்று நிற்கிறார்கள். அந்த பெண் மக்காவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். அந்த பெண்ணிடத்திலே, உன்னிடத்திலே ஒரு தபால் ஒன்று இருக்கிறது, அதை கொடுத்து விடு என்கிறார்கள். அந்த பெண் சொன்னால், என்னிடத்திலே எந்த தபாலும் இல்லை, எந்த கடிதமும் இல்லை. நபிகளார் தபால் இருக்கிறது என்று சொல்லி அனுப்பியிருக்கிறார்கள். அதுவும் ரவுலத்துல் ஹாஹ் என்ற இடத்திற்கு நீங்கள் செல்லுங்கள், அந்த பெண் சரியாக வருவாள் என்று சொல்லி இருக்கிறார்கள். எவ்வளவு துல்லியமான கணிப்பு! நீங்கள் இங்கிருந்து குதிரையிலே செல்வதற்கும் அந்த பெண் ரவுலத்துல் ஹாஹ் என்ற இடத்திற்கு வருவதற்கும் மிகச் சரியாக இருக்கும் என்று நபிகளார் சொல்லி அனுப்பியிருக்கிறார்கள். அதே போன்று ரவுலத்துல் ஹாஹிலே சரியாக அந்த பெண்ணை அடைந்து கொள்கிறார்கள். அப்படியானால் நபிகளார் இடத்திலே தபால் இருக்கிறது என்று சொன்ன சொல் நிச்சயமாக தவறாக இருக்காது. உன்னிடத்திலே தபால் ஒன்று இருக்கிறது, அதை வெளியே எடுத்து விடு, இல்லை என்றால் உன்னுடைய ஆடையை கலட்டி நாங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும். உடனடியாக அந்த பெண் தன்னுடைய தலையிலே கூந்தலிலே மறைத்து வைத்திருந்த தபாலை எடுத்து கொடுக்கிறார். அந்த தபாலை எடுத்துக்கொண்டு நபிகளாரிடத்திலே வருகிறார்கள். தபாலை பிரித்து பார்த்தால், மின் ஹாத்திப் இப்னு அபி பல்தஆ இலா குஃபாரி குரைஷ், ஹாத்திப் இப்னு அபி பல்தஆவிடமிருந்து குஃபார்களுக்கு எழுதப்பட்ட கடிதம். நபிகளாருடைய இராணுவ ரகசியங்களை எழுதி அவர்களுக்கு அனுப்பி இருந்த ஒரு கடிதம் அது. ஹாத்திப் இப்னு அபி பல்தஆ என்ன இது என்று நபிகளார் கேட்டார்கள். ஹாத்திப் இப்னு அபி பல்தஆ சொன்னார், யா ரசூலல்லாஹ், அவசரப்பட்டு விடாதீர்கள். எனக்கு மக்காவிலே உறவினர்கள் யாரும் இல்லை, என்னுடைய சொத்துகளும் என்னுடைய குடும்பங்களும் அங்கு இருக்கின்றன. இங்குள்ள மற்ற முஹாஜிர்களுக்கு அங்கு உறவுகள் இருக்கிறார்கள், அவருடைய சொத்துகளையும் குடும்பங்களையும் அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள். எனக்கு அங்கு யாரும் இல்லை. இந்த குஃபார்களுக்கு நான் உதவி செய்தால் என்னுடைய சொத்துகளையும் என்னுடைய குடும்பத்தையும் பார்த்துக் கொள்வார்கள் என்ற ஒரு ஆசையிலே நான் இந்த காரியத்தை செய்து விட்டேன். ஒரு காலம் நான் இஸ்லாத்தை விட்டு சென்று விடவில்லை, ஒரு காலம் நான் முனாஃபிக்காகி விடவில்லை, ஒரு காலம் நான் குஃபரை நேசிக்கவில்லை. யா ரசூலல்லாஹ், அவசரப்பட்டு விடாதீர்கள்.
பக்கத்தில் இருந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், யா ரசூலல்லாஹ், என்னை விடுங்கள், இந்த முனாஃபிக்குடைய தலையை நான் கொய்து விடுகிறேன் என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உமரே, அமைதியாக இரும். அவர் பத்ரு போரிலே கலந்து கொண்ட சஹாபி. ஹாத்திப் இப்னு அபி பல்தஆ பத்ரு போரிலே கலந்து கொண்ட சஹாபி. யாருக்கு தெரியும், அல்லாஹு தாலா பத்ரு போரிலே கலந்து கொண்ட சஹாபிகளிடத்திலே உதயமாகி சொன்னான், உங்களுடைய எல்லா பாவங்களையும் நான் மன்னித்து விட்டேன். புகாரியுடைய ஒரு ரிவாயத்திலே உங்களுக்கு சொர்க்கம் கடமையாகிவிட்டது. ஃபஃஅல் மா ஷி'த், நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ செய்து கொள்ளுங்கள். பத்ரு போரிலே கலந்து கொண்ட சஹாபிகளுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு சொர்க்கம் கடமையாக்கப்பட்டு விட்ட சஹாபிகள் அவர்கள். ஹாத்திப் அவர்களுடைய அடிமை ஒரு சமயம் நபிகளாரிடத்திலே வந்து, யா ரசூலல்லாஹ், இந்த ஹாத்திப் என் மீது அதிகமான சிரமங்களை தருகிறார், நிச்சயமாக அவர் நரகத்திலே நுழைவார் என்று சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீ தவறாக சொல்லுகிறாய், ஹாத்திப் ஒரு காலம் நரகத்திலே நுழைய மாட்டார். காரணம், அவர் பத்ரு போரிலே கலந்து கொண்ட சஹாபி என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்றால், பத்ரு போரிலே கலந்து கொண்ட அந்த சஹாபிகளுடைய அந்தஸ்தை நாம் என்னவென்று சொல்லுவது? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நபிகளாரிடத்திலே வந்து, யா ரசூலல்லாஹ், பத்ரு போரிலே கலந்து கொண்டவர்களை நீங்கள் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஃதலுல் முஸ்லிமீன், அவர்கள் முஸ்லிம்களிலே ஆக சிறப்பிற்குரியவர்கள் என்று நபிகளார் சொன்னார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், நாங்களும் அப்படித்தான் பத்ரு போரிலே கலந்து கொண்ட மலக்குகளை மலக்குகளிலே ஆகச் சிறந்தவர்கள் என்று நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் என ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, பத்ரு போரிலே கலந்து கொண்ட அந்த சஹாபிகள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள், சொர்க்கத்திற்கு உரியவர்கள். அந்த சஹாபிகளுடைய நினைவு தினமான இன்று நாம் விளங்கிக் கொள்ள வேண்டியது, பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டியது அவர்களிடமிருந்த அந்த ஈமான். ஏனென்று சொன்னால் ஈமானை தவிர அவரிடத்திலே வேற எந்த ஆயுதமும் இல்லை. அந்த ஈமானின் மூலமாக அல்லாஹ்வுடைய பெரும் உதவியை பெற்றுக் கொண்டார்கள். நாமும் அப்படித்தான். எந்த சிரமமான எந்த கஷ்டமான சூழல் வந்தாலும் அல்லாஹ்வுடைய அந்த ஈமானை முன்வைத்து அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுகின்ற பொழுது நிச்சயமாக அல்லாஹு தஆலா பெரும் வெற்றி தருவான். நாம் சிறுபான்மையினராக இருந்தாலும் சரியே என்பதுதான் பத்ர் நமக்கு கற்றுத் தருகின்ற பெரும் பாடமாகும். இன்ஷா அல்லாஹ் அவர்களுடைய பெயரால் இப்பொழுது யாசின் ஓதி துஆ செய்யப்படும். இன்றைய அஸ்மாஉல் ஹுஸ்னாவிற்கு சென்று விடுவோம். யா அலி மிக உயர்வானவனே, யா அலி மிக உயர்வானவனே, யா கபீர் மிக பெரியவனே, யா அலி யா கபீர் மிக உயர்வானவனே மிக பெரியவனே. இன்றைய திக்ருக்கு சென்று விடுவோம். ஆம், போர்க்களங்களிலே அதிகம் அதிகமாக சொல்லப்பட்ட வார்த்தைகள் அவர்களுடைய உரத்த குரலிலே அல்லாஹு அக்பர் என்பதாகவே இருந்தது. எனவே நாளை முழுவதும் நாம் சொல்லிக் கொண்டிருப்போம் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்கின்ற வார்த்தை வானம் பூமிக்கு மத்தியில் உள்ள எல்லா இடங்களையும் நன்மைகளால் நிரப்பிவிடும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். மற்றொரு சமயம் அல்லாஹு அக்பர் என்பது ஒரு தடவை கூறினால் ஒரு ஒட்டகத்தை அல்லாஹ்வுடைய பாதையிலே குர்பானி கொடுத்த நன்மை கிடைக்கிறது. நூறு தடவைகள் கூறினால் நூறு ஒட்டகங்கள் குர்பானி கொடுத்த நன்மை கிடைக்கிறது. ஆயிரம் தடவைகள் பத்தாயிரம் தடவைகள் கூறினால் எத்தனை எத்தனை ஒட்டகங்களை குர்பானி கொடுத்த நன்மையும் வானம் பூமிக்கு மத்தியுள்ள எல்லா இடங்களிலே நன்மைகளால் நிரப்பிய நன்மையும் கிடைக்கிறது. எனவே நாளை முழுவதும் சொல்லிக் கொண்டிருப்போம் அல்லாஹு அக்பர். வாஹிரு தவான அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.